செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய உண்மையான அருள் உனக்கு கிடைத்திருந்தால் மட்டும்தான் அந்த நாளில் நான் உன் கண்களில் பட்டு விடுவேன். இல்லை, இந்த தாயானவளின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கின்றதா இல்லையா? தெய்வம் நம்மை பார்க்கின்றதா இல்லையா? தெய்வம் தம்முடைய கஷ்டங்களை எல்லாம் கேட்கின்றதா இல்லையா? நான் தெய்வத்திடம் பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லது சிலையிடம்தான் பேசிக் கொண்டிருக்கோமா அல்லது நம் தனியாகத்தான் பேசிக் கொண்டிருக்குமா என்ற சந்தேகம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? வராகியை நாம் எப்படி உணரப் போகிறோம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? இது போன்றுதான் உன்னால் உன்னை உணர முடியும். நான் இப்போது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த சங்கடங்கள் தீர்த்து கொடுக்கும் சங்கடகர்த்தி என்றால் இந்த தாயானவள் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றாள். உனக்கு அன்பையும் அரவணைப்பையும் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றாள் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். தெய்வம் இருக்கின்றதா இல்லையா என்று சந்தேகப்படுபவர்களுக்கு இந்த பதிவு கண்ணில் படும்போது அதை நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். தெய்வமானது நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது என்ற வாழ்க்கையில் நாம் எப்போதுமே மிக முக்கியமான பங்கினை வகிக்க ஆரம்பித்து விட்டோம். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை விட அதிகமான பங்கு வகிக்கின்றது. எனக்குத்தான் இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகின்றாய் என்பதை பற்றி உன்னை விட எனக்கு முன்கூட்டியே தெரியும். அதனால் தான் அம்மா அவ்வப்போது உனக்கு நல்ல வாக்கினை தந்து கொண்டிருந்தேன். உன் வாழ்க்கை அது சில நேரங்களில் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம். ஆனால் என்ன நடக்கும் என்பதை உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட்டேன் என்றால் அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய மனதை நீ தயார்படுத்திக் கொள்வாய் அல்லவா? அதைத்தான் உன் அம்மா நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த வராகியானவள் என்ன செய்கிறாள்? அவள் நம் வாழ்க்கையில் என்னவாக இருக்கின்றாள்? நமக்கு என்ன தருவாள்? அவள் முயற்சி செய்கின்றாள். நமக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாளோ அதையெல்லாம் அவள் தருகின்றவாளோ தரமாட்டாளோ என்கின்ற உனக்கு சந்தேகம் என்று உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும். இந்த தாயானவளின் வாக்கினை கேட்கின்ற நிமிடங்களில் நீ புரிந்து கொள். சொல்ல வேண்டிய அதி முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, இந்த வராகியானவள் உனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கின்றாள். நமக்கு நடப்பது எல்லாவற்றையும் அவள் கண்களின் பார்வையில் தான் நடக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும் அது தெய்வம் கொடுத்தது என்று நினைத்து அதனை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள். சந்தோஷம் என்பது எதில் இருக்கின்றது? அதை எங்கே கொண்டு போய் இருக்கின்றாய்? உன் கைகளில் ஒரு பொருள் கிடைத்திருக்கிறது என்றால் அது போதும் என்று நினைத்து விட்டால் அது உனக்கு சந்தோஷம். மாறாக இன்னொரு பொருளை தேடி அலைந்து கொண்டிருப்பாய். ஆனால் இதை விட நல்ல பொருள் என்று நினைத்தது நீ வேறு ஒரு பொருளை தேடி அலைந்து கொண்டிருப்பாய்.
நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் என்பது என்னால் நிலைத்திருக்காது. தேடி தேடி காலம் முழுவதும் உனக்கு அப்படியே சென்று கொண்டிருக்கும். முதலில் நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் என்றுமே நடந்து கொண்டிருக்கும் போது உனக்கு மனதில் உன் வாழ்க்கையை பற்றிய சந்தேகம் வந்திருக்கின்றது. நமக்கு துணையாக நம் வராகியானவள் இருக்கின்றால் அவள் நம்மை பார்த்து கொள்வாள் என்று உணராமல் தான் என் பிள்ளை ஒவ்வொரு கஷ்டத்திலிடம் இருந்து நீ இனிமேலாவது நான் சொல்கின்ற வாக்கினை கேட்டு உன் வாழ்க்கை என்ன நடந்தாலும் அதற்கு நான் தாயானவள் உறுதுணையாக இருப்பாள். நமக்கு ஏன் கவலை வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையின் மனம் முழுக்க முழுக்க வேதனைகளும் சோதனைகளும் நிரம்பி இருந்தது என்பது இப்போதெல்லாம் சிறிது உன்னுடைய மன தெளிவை அடைந்திருக்கின்றது. எந்த விஷயத்தை கண்டாலும் பதற்றப்படுவதில்லை. எத்தனை தகவல் காரியமாக இருந்தாலும் நீ அதனை தெளிவாக மனதிற்குள் வேகப்படுத்துவதில்லை. எதையும் பார்த்து கொள்ளலாம், இதுவும் கடந்து போகும், நம்மால் இதனை சமாளிக்க முடியும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொன்றையும் செய்ய தொடங்கிட்டாய். என் பிள்ளை, நீ நினைத்ததும் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பதும் சரியாக இருக்கும் பட்சத்தில் வேறென்ன உனக்கு தேவைப்பட போகின்றது? தெய்வமே உனக்காக இறங்கி வந்து உன்னுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும். என் குழந்தை, உனக்கு வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற விஷயம் வேறு எதுவும் இங்கு இருப்பதில்லை என்பதை புரிந்து கொண்டாலே போதும். மனதில் உனக்கென்று நீ என்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றாயோ, என்னென்ன ஆசைகளை நீ வளர்த்து கொண்டிருக்கின்றாயோ, அதுவெல்லாம் இந்த வராகினுடைய ஆணைப்படி உன்னை வந்து சேர்ந்தது. நான் உனக்கு இதையெல்லாம் நீ ஆசைப்பட்டதெல்லாம் என்று சொல்லி தருகின்றேன் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அம்மாவின் எண்ணம் என்ன தெரியுமா? நீ ஆசைப்பட்ட விஷயத்தை ஆசைப்படுவதற்கு என்னுடைய பிள்ளை தூண்டி விடுவாயானால் குழந்தை அதை அடைவதற்கு அதனை முயற்சிகளையும் செய்யும் என்ற நம்பிக்கைதான். நீயோ சில நேரங்களில் பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்து தோல்வியுடன் அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்கி விடுகின்றாய். இனிமேல் நம்மால் இது முடியாது, நமக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை என்று நினைக்க தொடங்கி விடுகின்றாய். அதனை தான் நீ எப்போதும் செய்யக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ அடைந்தே தீருவேன் என்ற எண்ணம் உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். இந்த எண்ணம் உனக்குள் இருந்து விட்டாலே போதும். நான் உனக்கு கொடுத்த அந்த ஆசை என்கின்ற உணர்வை நீ அடைந்து விடுவாய். மனதிற்குள் எண்ணங்கள் அதிகமாக இருக்கின்றது. எந்த நேரமும் மனதிற்குள் ஏதோ ஒரு பார்வை சுமந்து கொண்டே இருக்கின்றது.
இந்த பாரத்தை எப்படி இறக்கி வைக்க முடியும் என்ற நம்பிக்கையில்தான் இப்படிதான் இந்த தாயானவள் நான் உன்னோடு பேசும்போது உன் மனதில் இருக்கின்ற அத்தனை வேதனைகளையும் என்னிடத்தில் இறக்கி வைத்து விட வேண்டும். அவர்களின் கவலைகளையும் கஷ்டங்களையும் பகிர்ந்து கொள்வது போல தாயானவள் நீயும் உன்னுடைய கஷ்டங்கள் உன்னுடைய சந்தோஷங்கள் எதுவானாலும் என்னிடத்தில் பகிர்ந்து கொள் என்று அம்மா சொல்கின்றேன். நீ நினைக்கலாம் பேசுவது என்ன நம் தாயா என்று. உன்னுடைய தாயானவள் நேரடியாக எதையும் பேசிவிட முடியாது. அந்த மாயாஜால வித்தைகளை எல்லாம் காட்ட முடியாது. அது உன் அம்மா எதுவும் ஒரு ரூபத்தில் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? அது ஒரு ரூபம் என்பதை புரிந்து கொண்டு மனதில் கவலையோடு இருப்பதில் என் பிள்ளைக்கு ஆறுதல் படுத்தும் நான் எப்போதுமே இது போன்ற சூழ்நிலையில் இது போன்ற ரூபத்தில் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பேன். யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பேச வைத்து கொண்டிருப்பது உன் வராகியானவள் நான் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். அத்தனை சுலபமெல்லாம் எல்லோரும் இது போன்ற ஒரு வாய்ப்பு கிடைத்து விடாது. என் பிள்ளைக்கு உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை சரியான நேரத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காலம் முழுவதும் எப்படி ஒரு வாய்ப்பினை கிடைக்க பெறாமல் எத்தனையோ பேர் வாழ்க்கையை முடித்து விடுகிறார்கள். ஆனால் நீயோ இருக்கின்ற காலத்திலேயே இதற்காக வாக்கியத்தை பெற்றிருக்கின்றாய். அதனால் எப்போதுமே மனதில் சந்தோஷத்தோடும் மனநிறைவோடும் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய சாதனைகளை பற்றி நினைத்து கொண்டு மட்டுமே என் பிள்ளை சந்தோஷமாக இருந்துவிட்டால் போதும். இந்த நாளில் நீ வணங்குகின்ற ஒவ்வொரு நிமிடமும் தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை முழுமையாக உணர்ந்தாலே போதும். பாதி வாழ்க்கை உனக்கு சரியாகிவிடும். என் குழந்தையே, என்றென்றும் என் குழந்தையின் வாழ்க்கையில் இந்த வராகி நிலைத்திருக்க விரும்புகின்றேன். என் குழந்தைக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதனை என்னாலும் நீ புரிந்து வைத்திருக்கின்றாய் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ வருத்தப்பட்டு நம்மிடம் அது இல்லை இது இல்லை என்று சோகப்பட்டு கொண்டிருக்காமல் எல்லாமே ஒரு நாள் தானாகவே நம்மை தேடி வரும் என்கின்ற அத்தனை முயற்சிகளும் ஒரு நாளும் நமக்கு மிக பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நல்லதோ கெட்டதோ நடத்தி கொடுப்பது இந்த வராகி என்பதை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட்டாலே போதும். மனம் முழுக்க வேதனைகளும் சோதனைகளும் உன்னை விட்டு நீங்கி இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் வராகி நிறைத்திருப்பதை கண்கூடாக காண்பாய்.
இன்றே நான் சொல்கின்ற இந்த நேரத்திலே ஒரு நிமிடம் உன் கண்களை மூடிப்பார். வராகி நிச்சயமாக உன்னோடு பேசுவேன். என் குழந்தைக்கு என்ன கவலை என்று நான் கேட்பேன். அதனால் எதற்குமே என் குழந்தை நீ வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையை இந்த தாயானவள் சொன்னது போல இரவு நேரத்தில் என் பிள்ளை நல்லபடியாக உறங்க எடுத்து சென்று கொண்டிரு. உன்னுடைய தெய்வத்தை மனதார வணங்கிக்கொள். நான் என்றுமே உனக்காக உறுதுணையாக நின்று கொண்டிருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு உண்டு. என் குழந்தைக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.